அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இதுவரைக்கும் நாடு முழுவதும் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் சமையல் எரிவாயு சிலிண்டர் அத்தியாவசிய ஒன்றாக கருதப்படுகிறது அதே நேரத்தில் பல்வேறு காரணங்களினால் கேஸ் சிலிண்டர்கள் தீப்பிடிக்கும் சம்பவங்களும் நடக்கின்றன இதற்கு ஒரு முக்கிய காரணமாகும் இது குறித்து தீயணைப்பு அதிகாரிகள் சிலிண்டர் காலாவதியான தேதியை மக்கள் கவனிப்பதில்லை கேஸ் சிலிண்டர்களுக்கு காலாவதி தேதி உள்ளது என்பதை முதலில் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் ஒரு கட்டத்துக்கு பிறகு சிலிண்டர்கள் பழையதாகி வாயு அழுத்தம் தாங்க முடியாமல் வெடித்து சிதறிவிடும் என எச்சரிக்கின்றனர் இதனை தடுக்க விற்பனையாளரிடம் இருந்து எல்பிஜி சிலிண்டரை எடுக்கும் போது கண்டிப்பாக காலாவதி தேதியை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது இந்த தேதி சிலிண்டரின் கைப்பிடியுடன் இணைக்கும் உலோக கீற்றுகளின் உள்பக்கத்தில் இந்த எண் எழுத்து எழுதப்பட்டுள்ளது நீங்கள் அங்கு கவனமாக பார்த்தால் ஏ பி சி அல்லது எழுதப்பட்ட எண்ணை காணலாம் மேலும் அந்த எண்ணுக்கு அருகில் இருபத்தி நான்கு ஐந்து இருபத்தி ஆறு அல்லது குறிப்பிட்ட தேதி எழுதப்பட்டிருக்கும் மேலும் ஏ பி சி டி என்பது ஒரு வருடத்தின் மாதங்களை குறிக்கிறது எடுத்துக்காட்டாக ஜனவரி பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் ஏ என்ற எழுத்தும் ஏப்ரல் மே மற்றும் ஜூன் மாதங்களுக்கு பி என்ற எழுத்தும் ஜூலை ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் சி எழுத்தும் அக்டோபர் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் டி எழுத்தும் பயன்படுத்தப்படுகின்றன இந்த எழுத்துக்களை தொடர்ந்து வரும் எண்கள் ஆண்டை குறிக்கின்றன எடுத்துக்காட்டாக உங்கள் சிலிண்டரில் பி இருபத்தி எட்டு என்று எழுதப்பட்டிருந்தால் உங்கள் சிலிண்டரின் காலாவதி தேதி ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு என்ற அர்த்தம் இதுவே டி இருபத்தி ஐந்தாக இருந்தால் உங்கள் சிலிண்டர் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை காலாவதி தேதி ஆகும் அதன் பிறகு அதை மாற்ற வேண்டும் அவ்வாறு செய்ய தவறினால் சிலிண்டர் வெடிக்கும் அபாயம் அதிகம் வீடுகளில் பயன்படுத்தப்படும் எல்பிஜி சிலிண்டரின் அதிகபட்ச ஆயுள் காலம் பதினைந்து ஆண்டுகள் ஆகும் இந்த காலகட்டத்தில் எரிவாயு நிறுவனங்கள் அந்த சிலிண்டரை இரண்டு முறை சோதனை செய்து திறனை சரிபார்க்கின்றன முதல் சோதனை ஐந்து ஆண்டுகள் முடிந்த பிறகும் இரண்டாவது சோதனை பத்து ஆண்டுகளுக்கு பிறகும் செய்யப்படுகிறது இந்த சோதனை விவரம் உங்கள் சிலிண்டரின் வேற்புறத்திலும் எழுதப்பட்டுள்ளது இரண்டு தேதிகளும் கடந்து விட்டால் அந்த சிலிண்டரை எடுக்க வேண்டாம்